பாரதி ராஜா இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் மண் வாசனை. இந்த படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமானார் பாண்டியன். இவருடைய நடிப்பு மக்களை கவர்ந்த நிலையில் தொடர்ந்து படங்கள் நடித்து முன்னணி நடிகராக உயர்ந்தார். புதுமை பெண், ஆண் பாவம், கிழக்கு சீமையிலே, மருதாணி என அவர் நடிப்பில் எழுபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் வெளிவந்துள்ளது. நடிகர் பாண்டியன் அஜித்துடன் இணைந்து சிட்டிசன் திரைப்படத்தில் முக்கிய ரோலில் நடித்து இருந்தார். வெள்ளித்திரையில் ஜொலித்து வந்த நடிகர் பாண்டியனுக்கு நாளடைவில் பட வாய்ப்புகள் குறைய துவங்கியது. அதன் பின் சின்னத்திரையில் சீரியல்களில் நடித்து வந்தார். கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உடல்நலக்குறைவு காரணமாக நடிகர் பாண்டியன் மரணமடைந்தார். இவருடைய மரணம் திரையுலகினருக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது. இந்த நிலையில் பாண்டியனின் மனைவி மற்றும் மகனின் புகைப்படம் வெளிவந்துள்ளது.